தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இருசக்கர வாகனம் திருடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். வந்தவாசி அருகே ரங்கராஜபுரம் கிராமத்தை சார்ந்த ஏழுமலை, இவர் ஒரு ஆட்டு வியாபாரி. கீழக்கொடுங்காவலூர் காவல் நிலையம் அருகே தன்னுடைய இரண்டு சக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு கால் மருத்துவமனைக்கு சென்றார். கால்நடை மருத்துவமனைக்கு சென்றார். கால்நடை மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்த பொழுது தன்னுடைய இரண்டு சக்கர வாகனத்தை காணவில்லை. உடனடியாக எதிரில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். காவல்துறை அதிகாரிகள் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த பொழுது அந்த ஒன்றிய செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றிய செயலாளர் அசோக் வளவன் இந்த இருசக்கர வாகனத்தை திருடியது தெரிய வந்தது. காவல்துறையினர் அவரை கைது செய்து விசாரித்தனர். தன்னுடைய களவாண்ட அந்த இரண்டு சக்கர வாகனத்தை ஒப்படைத்து விட்டார். ஆனால் அவரை கைது செய்து லாக்கப்பில் வைத்திருந்தனர். இதனை கேள்விப்பட்ட 15க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் மண்டல செயலாளர் மேத்தா ரமேஷ் தலைமையில் கைது செய்யப்பட்ட அசோக் வளவனை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரி போராடினார்கள். ஆனால் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இறுதியில் அந்த 15 பேரையும் கைது பண்ணி காவல்துறையினர் லாக்கப்பில் வைத்துள்ளனர். பொதுவாகவே இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கொலை, களவு இந்த மாதிரி சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஒரு ஒன்றிய செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சியோட ஒன்றிய செயலாளர் இன்னைக்கு இருசக்கர வாகனத்தை திருடியிருக்காப்புல. இது திருமாவளவனுக்கு தெரியுமா தெரியாதா? திருமாவளவன் இதை ஆதரிக்கிறாரா? இந்த கொலை, களவு, கற்பழிப்பு, கஞ்சா விற்கிறது, கள்ளச்சாராயம் விற்கிறது போன்ற சமூக விரோத செயல்களை திருமாவளவன் ஆதரிக்கிறாரா என்பதற்கு அவர்தான் விளக்கம் கொடுக்கணும்.